ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு மதுரை டிவிகே மாநாட்டுக்கு வந்திருக்க தளபதி ஸ்பீச்சுக்காக ஈகர்லி வெயிட்டிங். வாங்க போய் பார்க்கலாம்.
இது மேல ஏறுனா தளபதியை கிளியரா பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஐயோ, என் போன் டிஸ்ப்ளே காலி. தப்பு பண்ணிட்டேன், இப்போ போன் போச்சு. கையில வேற காசு இல்ல, எல்லாம் கூகுள் பேல தான் இருக்கு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ப்ரோ, பக்கத்துல இங்க பெஸ்டா மொபைல் ரிப்பேர் அண்ட் சர்வீஸ் பண்ற ஷாப் இருக்கா? மங்கி ப்ரோ, இந்த சுத்து வட்டத்திலே தான் இருக்கிறதுலே பெஸ்ட்.
நம்ம அன்னை மொபைல்ஸ் தான்.
அங்க போங்க ப்ரோ, சிறப்பா பண்ணி கொடுப்பாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேற யார்ட்டியாச்சு கேட்டு பார்ப்போம். கொஞ்சம் ஓவரா தான் பில்டப் கொடுக்குறாங்க. தலைவா, பக்கத்துல இங்க பெஸ்டா மொபைல் ரிப்பேர் அண்ட் சர்வீஸ் பண்ற ஷாப் இருக்கா? பங்கு சுற்று வட்டத்திலேயே உடனுக்குடனே சர்வீஸ் பண்ற பெஸ்ட் மொபைல் சர்வீஸ் ஷாப்
நம்ம அன்னை மொபைல்ஸ் தான் பங்கு.
வேற எங்கேயும் கேட்க வேண்டாம், ஸ்ட்ரைட்டா போய் பாரு பங்கு.
என்ன எல்லாரும் ஒரே ஷாப் நேம சொல்றாங்க? Don't worry bro, 10 மினிட்ஸ்ல உங்க போனை ரெடி பண்ணிடலாம். ப்ரோ, இங்க வேற என்ன மாதிரியான ஃபோன் சர்வீஸ்லாம் பண்றீங்க? சார், நாங்க இங்க ஃபோன் மற்றும் லேப்டாப் சம்பந்தமான எல்லா ப்ராப்ளமும் சரி பண்ணி கொடுப்போம். லாக் ஆன ஃபோனை அன்லாக் பண்ணி எடுத்து கொடுக்கறது, mother board chip level service பண்ணி ஐசி மாத்தி கொடுக்குற அளவுக்கு மொபைல் சர்வீஸ் இன்ஜினியர் எங்க கிட்ட இருக்காங்க. ஃபோன் தண்ணிக்குள்ள விழுந்துருச்சுனா, இல்ல ஸ்பீக்கர் கேட்கலனா, இல்ல மைக்கு கேட்கலனா சரி பண்ணி கொடுப்போம். முக்கியமா நாங்க உடஞ்ச டிஸ்பிளேவை சேஞ்ச் பண்ணி கொடுக்கறதுல ஸ்பெஷலிஸ்ட். ஏன்னா நாங்க மற்ற லோக்கல்ல உள்ள சர்வீஸ் கடைகளுக்கு டிஸ்பிளே ஹோல்சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால மேக்ஸிமம் எல்லா மாடலுக்கும் டிஸ்பிளே ஸ்டாக் எப்பவும் கையிலேயே இருக்கும். வாவ், சூப்பர் ப்ரோ, டிஸ்பிளே பழைய மாதிரி ரெடி ஆகிடுச்சே. உண்மையாவே மாஸ் காட்டிட்டீங்க போங்க. அது மட்டும் இல்ல, யூஸ்வலா மொபைல் டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணா ஒரு காம்ப்ளிமெண்டரி gift கொடுப்போம். உங்களுக்கு இப்ப நாங்க தர gift இந்த 1000 ருபீஸ் மதிப்புள்ள ஐபேட் இயர்பாட்ஸ். இப்ப நான் ஊருக்கு ஜாலியா பாட்டு கேட்டுக்கிட்டே போவேன். நீங்களும் உங்க மொபைல் டிஸ்பிளே சேஞ்ச் பண்ணணும்னா கண்டிப்பா
அன்னை மொபைல்ஸ் போங்க. அட்ரஸ் சொல்கிற, நோட் பண்ணிக்கோங்க. Opposite Ganapathi Silks, Thiruvengadam Road, Sankarankovil.